ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு ஒரு பிடிச்ச அன்பான ஸ்தலம் எது, அருமையான ஸ்தலம் எது, அருள் மகிமை தரக்கூடிய ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டோன்னா, சாட்சாத் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா, ராகவேந்திரர் குடியிருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எத்தனையோ ஸ்தலங்களில் ராகவேந்திரர் குடியிருக்கிறார் இல்லையா, அந்த ஸ்தலங்கள்லாம் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்தலம் சொல்லுவோம். ஆனால் ராகவேந்திரருக்கே பிடித்த ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டோன்னா, அவருடைய குலதெய்வம் வெங்கடேச பெருமாள் குடிகொண்டிருக்கும் திருப்பதி திருமலா என்ற ஸ்தலம்தான் அவருக்கு மிக பிடித்தமான ஸ்தலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் ராகவேந்திர சுவாமி முன்ஜென்மத்தில் வந்து வியாசராஜராக இருக்கும் பொழுது பன்னிரெண்டு வருடங்கள் பூஜை செய்திருக்கிறார் திருப்பதி பெருமாளுக்கு. நினச்சி பார்த்துக்குங்க, அந்த காலத்தில் வந்து அவருடைய கரங்களால் பூஜை செய்யப்பட்ட பெருமாளை நம்ம தரிசிக்கிறோம் திருப்பதிக்கு வந்தனா. மூன்றிகம் கண்ட குரு ராஜருக்கு மூன்று விதமான ஸ்தலத்தில் ராகவேந்திரருக்கு அப்படி ஒரு ஆலயம் இங்கே இருக்கிறதுங்க திருப்பதி திருமலால. இதை பற்றி தான் நான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். திருப்பதியில் வந்து இரண்டு ஸ்தலங்களுக்கு போயிருந்தோம், ராகவேந்திரருடைய ஸ்தலம். அங்கெல்லாம் நான் வீடியோ பதிவு எடுத்திருக்கிறேன், அதெல்லாம் வந்து நான் இதில் இணைச்சிருக்கிறேன். ஆனால் திருமலா போகும் பொழுது அங்கே செல்ஃபோன்லாம் கொண்டு போகக்கூடாது இல்லையா, அதனால நான் கீழே திருப்பதியிலேயே வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் திருமலாக்கு போனால் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது. உண்மையிலே அதை பற்றி சொல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை. நிறைய விஷயங்கள் இங்கே நடந்தது. ஆனால் சுருக்கமாக கொஞ்சம் முன்னுரையாக சொல்லிவிட்டு சில ஆலயங்களில் நடந்து அங்கே நான் பேசிய தகவல்களையும் நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். குமரி மந்திராலயம் சகலப்பிரதாதா பஜனா மண்டலி குழுவின் சார்பாக அந்த ஒரு அமைப்பை தொடங்கி கிட்டத்தட்ட மூன்று நான்கு வருடங்கள் அந்த யாத்திரையை தொடங்கியிருக்கிறோம். அந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்னென்னா, எல்லா ராகவேந்திர ஸ்தலங்களில் வந்து குரு ஸ்தோத்திரமும் சரி, அதனுடைய தமிழாக்கம் சகலப்பிரதாதா, இந்த இரண்டையும் வந்து எங்கள் குழுவினர் மூலம் அதை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட அந்த பாராயணம் வந்து நூறாவது ஸ்தலம் எது என்று நான் பதிவிட்டு இருந்தேன். சாட்சாத் திருப்பதி தான். அந்த திருப்பதிக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோம். காலையில் வந்து ஆறு மணிக்கு முன்னாடி செக்இன் பண்ணணும். ஆனால் அஞ்சு மணி நேரம் ட்ரெயின் லேட் ஆகிட்டு நாங்கள் வந்து ஸ்டேஷனில் இறங்கும் பொழுது கரெக்டாக அஞ்சரை மணி ஆகுது. அஞ்சரை மணி அரை மணி நேரத்தில் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்து பிளாட்ஃபார்ம் வந்து கடந்து வந்து ஆட்டோ பிடிச்சி இங்கே இந்த ஸ்ரீனிவாசா காட்டேஜ் வந்து இங்கே க்யூ நிற்கும். இங்கே வந்து இந்த ஆறு மணிக்கு முன்னாடி வந்து நான் செக்இன் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த ரூம் கேன்சல் ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை பயங்கர கூட்டம். குரு ராகவேந்திரா குரு ராகவேந்திரான்னு அந்த ட்ரெயின் வந்து திருப்பதிக்குள்ளே வரும் பொழுதே எனக்கு ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டது. ரெண்டாவது, நான் இதுதான் முதன் முதல்ல நம்ம காட்டேஜில் புக் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி என்னுடைய உறவினருடன் வருவேன், அவர் எங்கேயோ ரூம் புக் பண்ணியிருப்பார். அப்படியே நான் ஒரு அஞ்சாறு தடவை திருப்பதிக்கு வந்திருக்கேன், நடந்து வந்திருக்கிறேன். ஆனால் இதுதான் முதன் முறையாக நான் டிக்கெட்லாம் எடுத்து இங்கே ரூம்லாம் புக் பண்ணி வந்திருக்கேன். அதனால் எங்கே போகணும், எந்த இடம் தான் ஒன்றுமே தெரியாது. அப்பொழுது தான் எங்களுடன் பயணம் செய்த ஒரு அன்பர்கள் ராஜபாளையத்திலிருந்து வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் வந்து அவசரம், ஏன்னா அவங்களுக்கும் ஆறு மணிக்கு முன்னாடி போடணும். அப்போ அவங்களும் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருந்தாங்க. உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் ஆட்டோவில் முதல்ல போயிடுவோமான்னு. வாங்கண்ணா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஓட்டம். ராஜபாளையம் அன்பரை நான் சந்திக்காமல் இருந்திருந்தால் எனக்கு ஒரு இடமும் தெரியாது. கண்டிப்பாக இது ஆறு மணி தாண்டி இருக்கும். ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, அந்த டைம் தாண்டிட்டானா போடுறது கஷ்டம் அப்படின்னாங்க. ராகவேந்திரா நூறாவது பிருந்தாவனம் வந்திருக்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் எங்களுக்கு ரூமை தந்துரு, என் கூட வந்து லேடிஸ்லாம் வந்திருக்கிறாங்க, நீ தான் பாதுகாக்கணும்னு சொல்லிக்கிட்டு அப்படியே பரபரப்பில் அந்த ஆட்டோவில் ஏறி அவருடன் வந்து அஞ்சு ஐம்பத்தைந்துக்கு இங்கே வந்து சேர்ந்தோம். அது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம். எப்பொழுதுமே போன உடனே எல்லாம் கிடைச்சா நல்லா இருக்காது இல்லையா? ஒரு பரபரப்பான விஷயத்தில் வந்து ராகவேந்திரட்ட வந்து கெஞ்சும் பொழுது, அது நடக்கும் பொழுது தான் அதனுடைய தன்மையை நாம் உணர முடியும். மூன்று யுகம் கண்ட குரு ராகவேந்திர சுவாமிக்கு மூன்று ஆலயங்கள் திருப்பதி திருமலாவில் வந்து மந்த்ராலயம் கண்ட்ரோலில் இருக்குது. பயணத்தை ஆரம்பித்த உடனே நேராக ஆர்எஸ் கார்டன் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அங்கே வந்து ஒரு ராகவேந்திரோடைய ஆலயம் இருக்குது, அது மிருத்திகா பிருந்தாவனம். அங்கே போன உடனே அங்கே போய் பாடிட்டோம். பாடி அவங்கெல்லாம் உடனே சொன்னாங்க, நல்லா பாடுங்க, பிரச்சனை இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து நல்லா பாடணும். குரு ஸ்தோத்திரம், குரு பாராயணம், முதல்ல ஒரு விநாயகர் பாடல் பாடினாங்க. எல்லாம் பாடி முடிச்ச உடனே அவங்கள்ட்ட ஒரு பேட்டி எடுக்கலாம்னு பார்த்தோன்னா அவங்க மேனேஜர் வந்து யாருமே இல்லை. ஆனால் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்க பேட்டி எடுக்க முடியாது. ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் கேட்டிருக்கிறேன், கேட்டு அதை இதை பதிவு செய்திருக்கேன், கேளுங்க. இந்த பதிவு முடிஞ்ச பிறகு அதன் பிறகு என்ன நடந்ததை நான் சொல்லுகிறேன். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா சாட்சாத் திருப்பதி பாலாஜி பெருமாள் வாசம் செய்த திருப்பதி கீழே நம்ம இருக்கிறோம். அதாவது திருமலையில் பெருமாள் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா, கீழே வந்து திருப்பதி இருக்குது. இந்த திருப்பதியில் வந்து நமது குரு ராகவேந்திர சுவாமிகளுடைய மிருத்திகா பிருந்தாவனம் ஸ்தலத்திலேருந்து பேசுகிறோம். இது எங்கே இருக்குன்னு கேட்டோன்னா, நம்ம ஸ்ரீனிவாசா காட்டேஜ்லாம் இருக்குது, ரூம்லாம் புக் பண்ணியிருக்கோம் இல்லையா, பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து பார்த்தா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த பிருந்தாவனம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்து சுயதீந்திர தீர்த்தர் சுவாமி அவருடைய திருக்கரங்களால் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இப்போ இருக்க பீடாதிபதி சுபதேந்திர தீர்த்தர், இதுக்கு முந்தைய பீடாதிபதி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோலாம் பார்த்தா தெரியும், எல்லா பீடா பீடாதிபதியுடைய ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து எங்களுக்கு என்ன ஒரு அனுபவம், ஒரு ஆனந்தம்னா, குமரி மந்த்ராலயம் சகல பிரதாத பஜனா மண்டலி குழு மூலமாக அப்பண்ணாச்சாரியர் எழுதிய குரு ஸ்தோத்திரத்தையும் சரி, அதனுடைய தமிழாக்கம் சகல பிரதாதமையும் சரி, எல்லா பிருந்தாவனங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, சிங்கப்பூர் இப்படி எல்லா இடத்துலையும் பாராயணம் செய்து தொண்ணூற்றி ஒன்பது பிருந்தாவனம் முடிந்த நிலையிலே நூறாவது பிருந்தாவன ஸ்தலமாக இந்த திருப்பதியில் அமைஞ்சிருக்கிறது. உண்மையிலே இந்த பிருந்தாவன நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு மனமகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிருந்தாவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்து பிரதிஷ்டை பண்ண அந்த ராகவேந்திர பிருந்தாவனத்தை நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் இன்னொரு பிருந்தாவனம் இருக்குது பாருங்க, அது வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு அற்புதம். அந்த சமயத்தில் வந்து சுமதீந்திர தீர்த்தர் சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராகவேந்திரருடைய பீடத்திலேருந்து வரும்பொழுது ஒரு மூன்றா நான்காவது பீடத்தில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட திருப்பதியில் இருக்கின்ற ஒரு அற்புதமான பழைய பிருந்தாவனம். அதையும் நீங்கள் இப்போ பாருங்கள். அதுலேயும் நான் வந்து சில தகவல்களை இணைச்சிருக்கேன், அதையும் நீங்கள் கேளுங்க. கேட்ட பிறகு அடுத்தது நான் வந்து திருமலையை பற்றி அற்புதமான விஷயத்தை சொல்கிறேன்.
கார்டன்லேருந்து கிளம்பி வந்தோம் இல்லையா? வந்த உடனே இந்த ராமர் கோயிலுக்கு பின்னாடி இன்னொரு ராமர் கோயில் இருக்குது. அது முன்வாசல் அந்த பக்கம் இருக்குது. அதுக்கு நேராக பின்னாடி வந்து திருப்பதியில் வந்து ரெண்டாவது ராகவேந்திர பிருந்தாவனம் பார்க்குறோம். எல்லாமே மந்திராலய மட கண்ட்ரோல். நூற்றி ஒன்றாவது பிருந்தாவனம் குரு ஸ்தோத்திரம் சகல பிரதாதா பாராயணம் செய்ய போகிறோம். உண்மையிலே அருமையான பிருந்தாவனம். நான் திருப்பதியில் வந்து முதல்ல ஆர்எஸ் கார்டன் சொன்னோம் இல்லையா, அது சமீபத்தில் வந்தது தான். ஆனால் இந்த பிருந்தாவனம் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள பிருந்தாவனம். அதாவது ராகவேந்திரருக்கு அப்புறம் ஒரு மூணாவது பீடாதிபதியாக வருவாங்க, சுமதீந்திர தீர்த்தர் சுவாமின்னு சொல்லுவாங்க. அவர் கரங்களால் அங்கே பிரதிஷ்டை பண்ணதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிருந்தாவனம், பழமையான பிருந்தாவனம். நினச்சி பாருங்கள், நூற்றி எண்பத்தஞ்சு வருஷம்னா சாதாரணமான விஷயமா அந்த திருப்பதியில் இல்லையா? எப்படியோ ராகவேந்திரருக்கும் திருப்பதிக்கும் நல்ல கனெக்ஷன் உண்டு. அதனால் அப்படிப்பட்ட அந்த பிருந்தாவனம் அவருக்கு இங்கே அமைவதில் வந்து அது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. உண்மையிலே நமக்கு இன்றைக்கி ஒரு பெரிய புண்ணியம் கிடச்சிருக்குது. இந்த இடத்துல நூற்றி ஒன்று அப்படி சொல்லுவோம் இல்லையா, நூறு ஒரு முழுமையான நம்பராக இருந்தாலும் நூற்றி ஒன்று அப்படி சொல்லுவாங்க. அந்த நூற்றி ஒன்றாவது பிருந்தாவனம், அந்த பழமையான பிருந்தாவனத்தில் எங்களுடைய குமரி மந்திராலய சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினருடைய பாராயண நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலயம் வந்து கோதண்ட ராமர் கோயில், நான் ஏற்கனவே காமிச்சோம் இல்லையா, அந்த ஆலயத்திற்கு பின்னாடி தான் அந்த ரோட்டில் தான் இருக்குது. இந்த பிருந்தாவனமும் நம்ம ஆர்எஸ் கார்டன் பார்த்தோம் இல்லையா, அந்த பிருந்தாவனம் இந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து வந்துடலாம். ஆக அந்த ரெண்டு பிருந்தாவனங்களையும் வந்து தரிசித்து ராயருடைய ஆசியை வாங்கிக்கிட்டு திருமலையில் போய் அங்கேயும் ஒரு ராகவேந்திர பிருந்தாவனம் இருக்குது, அங்கேயும் நீங்கள் வந்து அவருடைய ஆசையை வாங்கிட்டு பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது இந்த பதிவு மூலமாக நமது பக்தர்களுக்கு வேண்டுகோள் எடுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பிருந்தாவனங்களையும் நீங்கள் பார்த்துட்டேங்க. ஆனால் இது ரெண்டும் நான் வந்து செல்ஃபோனை எடுத்துகிட்டு போனால் கூட எனக்கு தெரிந்த தகவல்களை அங்கே எடுத்தேன். யாரும் பேட்டி கொடுக்க முடியல. எல்லாருக்கும் தெரியும் அந்தந்த மடத்தில் வந்து அவங்களுடைய முறையாக அனுமதி வாங்காமல் யாரும் பேட்டி கொடுக்கக்கூடாது. அதனால் அவங்கள்ட்ட கேட்ட செய்திகளை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். இப்போ திருமலையில் எப்படின்னா எல்லாம் நான் செல்ஃபோன் எல்லாமே வச்சுட்டு போயிட்டேன். ஒரு பர்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு பதினொன்று ஐம்பதுக்கெல்லாம் போய் சேர்ந்துட்டோம். அங்கே போன பிறகு என்னென்னா பாராயணம் பண்ணிட்டோம். ஆனால் பாராயண காட்சிகளை வீடியோ எடுக்க முடியல. அந்த பிருந்தாவனம் ஒரு அருமையான பிருந்தாவனம். ஆனால் எங்கள் கூட வந்த சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுக்கெல்லாம் ஒரு ஆசை, நூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு வந்து ஒரு முக்கியமான ஸ்தலத்தில் வந்திருக்கிறோம், ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு ஃபோட்டோ கூட இல்லையே, என்ன செய்யறதுக்கு, கீழே உள்ள ரெண்டு பிருந்தாவனத்துக்கு நம்ம எடுத்துட்டோம், இது எடுக்க முடியலையேன்னு சொல்லும் பொழுது எங்கள் திவார மாமா அதை கேட்டுக்கிட்டு அங்கே சுற்றி பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்தது. ஒரு குழந்தைக்கு மொட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து ஒருத்தர் வந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்திருந்தார். அவர்கிட்ட போய் சொன்னார், எங்கள் பாராயண குழுக்களுக்கு ஒரு வீடியோ எடுங்களேன் அப்படின்னாரு. அவர் வந்து எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிடணும். எங்கே சாப்பிட்லான்னா திருப்பதியில் வந்து பெருமாள் ஆலயத்தில் ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ரெண்டு மணி தரிசனத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே ஒரு நிமிடம் ஒரு அற்புதம் நடந்தது. என்ன தெரியுமா? அந்த ஆலயத்தில் உள்ளவங்க சொன்னாங்க, தீர்த்த பிரசாதம் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா நாம் என்னதான் எத்தனையோ பிருந்தாவனங்களுக்கு சென்று ராகவேந்தருக்கு இந்த குரு பாராயணம் செய்யும் பொழுது தீர்த்த பிரசாதம் நாம் கேட்காமலே வந்து கொண்டிருந்தது. ஆனால் நூறாவது ஸ்தலத்தில், அதுவும் எனக்கு பிடித்தமான பெருமாள் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் என்னை பார்க்க வந்து எனக்கு பாராயணம் செய்த பிறகு நான் தரும் சாப்பாடைத்தான் தா சாப்பிட வேண்டும் என்று சொல்லாமல் இருந்தது குருராஜர் அதை செயலை உணர்த்தும் பொழுது. ஆக உடனே சொல்லிட்டேன், சரி அப்போ பெருமாள் கோயில் அன்னைக்கு வேண்டாம், குரு வந்து தாராரு, அதனால இங்கே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டோன்னே அவர் ஒரு பன்னெண்டரைக்கெல்லாம் தயாராயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடந்த பதிவில் நான் சொல்லியிருந்தேன், குமரி முதல் குமார் வரை நான் ஒன்று நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போகிறேன், அதே சமயத்தில் குமார் அழைச்சி அதே விஷயத்தை செய்யும் பொழுது ஒரு நிமித்தமான மகிமை என்று சொல்லியிருந்தேன். அப்போ நாங்கள் வந்து தீர்த்த பிரசாதம் உட்கார்ந்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்தது. என்னென்னா, பெருமாள் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தின் பக்கத்திலே இருக்கக்கூடிய ராகவேந்திர மடத்தில் வந்து நாம் தீர்த்த பிரசாதம் சாப்பிடுகிறோம், நூற்றி ரெண்டாவது பிருந்தாவனம் என்று. அது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது கூட ஆள் இல்லையே, யாராவது ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த தீர்த்த பிரசாதத்துக்கு இலையை போட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் கூட இந்த ஃபோட்டோவை நான் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ வந்து திவாரமாமா என் பக்கத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார், அதுக்கப்புறம் வேற ஒருத்தர், இப்படி எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ திவாரமாமாட்ட நான் சொல்கிறேன், மாமா ஒரு ஃபோட்டோ அந்த தீர்த்த பிரசாதம் எல்லாம் விளம்புறாங்களா, அதை எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன மாமா நீங்கள் கேட்டதெல்லாம் நிறைய கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் இது வேணுமா அப்படின்னாரு. அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் லைனில் உட்கார்ந்ததுலேருந்து ஒரு மூணாவது நாலாவது பேர் உட்கார்ந்தார்ல, அவர் டக்குன்னு செல் எடுத்து எங்களை எடுத்திருக்கிறாரு. கடைசியில் பார்த்தா நாங்கள் தீர்த்த பிரசாதத்தை உட்கார்ந்துருக்க ஃபோட்டோ அவர் எடுத்திருக்கிறாரு. சாட்சாத் நாங்கள் பேசுனது அவர் யாருக்குமே தெரியாது, ராகவேந்திரருக்கும் திவாரமாமாக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஏன் எங்கள் கூட வந்த பஜனா மண்டலி குழுவினர் கூட தெரியாது. நான் எடுத்த பிறகு அவரை பார்த்த பிறகு அவங்களையும் எடுங்கன்னு சொன்னேன். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படுகிறது என்று அந்த ராகவேந்திரருக்கு முன்னாடி நாம் சொல்லும் பொழுது அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு அதை நினைவூட்டுவது போல் அவர்களை திசை திருப்பி நமக்காக அந்த பணியை செய்ய வைக்கிறார்கள். இதைத்தான் நாம் வந்து நிமித்தமான மகிமை என்று சொல்லுகிறோம். இதை உணரும் பொழுது மட்டும்தான் அந்த சந்தோஷம் இருக்கும். அந்த ஃபோட்டோலாம் அங்கே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த திருமலால வந்து நடக்கக்கூடிய விஷயங்களையும் அந்த ஃபோட்டோ பதிவாக நான் அங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா வீடியோ எடுக்க முடியல, செல் எடுக்க முடியவில்லை. ஆனால் அங்கே போய் யாரோ ஒருவருடைய அறிமுகம் இல்லாத ஒருத்தரிடமிருந்து இந்த பதிவுகளெல்லாம் வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நினச்சி பாருங்கள். எல்லோரும் குரு ஸ்தோத்திரம், குரு பாராயணம், சகல பிரதாதா பாராயணம் செய்யுங்கள். வாழ்வில் வளமுடன் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றியுடன் மணிகண்டன், இப்பொழுது திருப்பதியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்வரூபரே கற்பகத் தருவானவரே ஸ்ரீராகவேந்திரரே, எனக்கு இஷ்டமானதை எல்லாம் எப்பொழுதும் தருவீரே. மங்கள ரூப கம்பீரர் துக்கமெனும் பஞ்சிற்கு அக்னியானவர் ஆனந்த ஸ்வரூபர் மகா தைரியசாலி.